Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை உங்களுக்கு சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். 112ஆம் சங்கீதத்தில் 3வது வசனம் இவ்வாறு சொல்லுகிற, 112ஆம் சங்கீதம் 3வது வசனம், ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் என்று சொல்லப்பட்டது. என்றைக்கும் நிற்கும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும், அவனுடைய நீதி என்றென்றைக்கு நிற்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 112 சங்கீதக்காரர் சொல்லும்போது ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் வீட்டில் இருக்கும் என்று சொல்ல. ஒரு குடும்பத்தில் முக்கியமாக நமக்கு என்ன வேணும், குடும்பம் நடத்துறதுக்கு என்ன வேணும் என்று சொல்லி இன்னைக்கு மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிழக்கு மேற்கு ஓடிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு எல்லாம் ஒரு காலத்துல சும்மா கிடந்த ரோடெல்லாம் இன்னைக்கு ரொம்ப பிஸியாக மாறிடுச்சு. எப்போ பார்த்தாலும் பிஸி, போக முடியல, அவ்வளோ டிராஃபிக் ஜாமாக இருக்குது. என்ன காரணம்? என்ன காரணம்? ஓட்டம், ஜனங்கள் இங்கே இருக்கவங்க அங்கே ஓடுறாங்க, இங்கே வராங்க, கிழக்கு இருக்க மேற்க போகிறாங்க, மேற்க கிழக்கு, இப்படி போயிட்டே இருப்பதுனால ரோட்ல இடம் கிடையாது. ஜனங்கள் போறதுக்கு, நடக்கிறதுக்கு இடம், வண்டி வாகனங்கள் எல்லாம் பெருகி போனது. இவங்கெல்லாம் எங்க வேகமா போறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? 90% மக்கள் வேலைக்கு போகிறாங்க. ஒரு ஆஸ்தியை சம்பாதிக்க போறாங்க, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க போறாங்க என்பதுதான் உண்மையான காரியம். அன்றன்றுக்குள்ள பாடுகளை சமாளிக்க போயிட்டு இருக்கிறாங்க. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா பயங்கர கூட்டம், கிழக்கையும் மேற்கையும் பார்க்கும்போது கூட. அப்போ இந்த ஆஸ்தியை பெற்றுக்கொள்ளும்படி, ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்ளும்படி அங்க வசனம் சொல்லுது, அவன் நீதி என்றென்றைக்கு நிற்கும், ஐஸ்வர்யம் ஆஸ்தி அவன் வீட்டில் இருக்கும். யார் வீட்டுல அப்படின்னு இங்க சொல்லப்பட்டுன்னா 1ஆம் வசனத்தை படிச்சா தான் தெரியும் யார் வீடுன்னா, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைப்படி பிரியமா இருக்கிற மனுஷன் மேல அவன் வீட்டுல என்ன இருக்குமா? ஆஸ்தியும் ஐஸ்வர்யம். இன்னைக்கு ஆஸ்தி ஐஸ்வர்யத்துக்காக திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு, ஆஸ்தி தேடுவதற்காக பழமொழி சொல்லப்படும். அதுபடியா ஜனங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். நாடு விட்டு நாடு போறாங்க, கண்டம் விட்டு கண்டம் போறாங்க, போயிட்டு சம்பாத்தியம் பண்ணுகிறாங்க, ஏதாவது செய்ய வேண்டும், வீட்டுல ஐஸ்வர்யம் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறாங்க. ஆண்டவர் வார்த்தை ரொம்ப சுருக்கமா சொல்றாரு. என்ன நடக்குதா? கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைப்படி பிரியமா இருக்கிறவருடைய வீடுகளில ஆஸ்தியும் இருக்கும், ஐஸ்வர்யம் இருக்கும். ஐஸ்வர்யமா பாருங்க, சில சமயங்களில் படுகிற கஷ்டங்களை ஜனங்கள் பார்க்கும்போது ஏதாவது செஞ்சாகணும். சோதரம், பணம் இல்லை, பொருள் இல்லை, சோதரம், அருள் இல்லை, ஆசீர்வாதம். பாருங்க, பணம் இல்லாதவர்களுக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாதவர்களுக்கு அவ்வுலகம் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது, பழமொழி சொல்லுவாங்க. ஆனா இந்த ஐஸ்வர்யமும் அந்த ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் யாருடைய வீட்டுல இருக்குமா? கர்த்தருக்கு பயப்படுற வீட்டுல ஒரு நன்மை குறைபடாது. வசனம் சொல்லு, சிங்க குட்டிகள் எல்லாம் பட்டினி இருக்கும், ஆனா கர்த்தர் தேவனுக்கு ஒரு நன்மை குறை. அப்ப கர்த்தர் நடத்தி கொண்டுதான் இருப்பார். நம்ம என்னதான் ஓடி ஓடி பிரயாசப்பட்டாலும் சில சமயங்கள்ல அவங்க நல்ல வேலை செய்வாங்க, அந்த வீட்டுல வந்து பார்த்தா ஒண்ணுமே இருக்கு. எங்க காசு வருது, எங்க பாரு, லட்சக்கணக்கில் சம்பாத்தியம் பண்ற வீட்டுல ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க. ஆனா சம்பாத்தியமே பண்ணல, ஒரு மாசம் 1000 2000 வராத வீட்டுல செழிப்பா இருப்பாங்க. இதெல்லாம் நீங்க எத்தனை பேர் நோட் பண்ணிருக்கேன்னு தெரியாது. நாங்கெல்லாம் அதை அனுபவிச்சிருக்கோம். ஏனென்றால் கர்த்தர் அப்படி நடத்தியிருக்கோம். ஒன்றும் இருக்காது, ஆனால் எல்லாம் இருக்கும். எல்லா பணமும் வரும், ஆனா வீட்டுல ஒன்றும் இருக்காது. அதுக்கு என்ன காரணம்னா, தேவனுக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகள் வீட்டுல ஐஸ்வர்யம் ஆஸ்தியும் குறையவே இருக்காது. கர்த்தர் நடத்துவார். சோதனை அவர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலே உன்னை நிணமுள்ள பசுமை உள்ளவளாய் நீர்த்தோட்டமாய் உங்களை மாற்றக்கூடியவர், ஒரு நல்ல ஆசீர்வாதமாய் மாற்றக்கூடியவர் நம்மோடு இருந்தால் கவலைப்படாது. கொஞ்சம் தான் வரும். ஆனா பாருங்க, விசேஷமா என்ன சொன்னா, நிறைய பணம் வர்ற வீட்டுல நிறைய வெளியே காசு போயிடும். எப்படி போகும்னா, எங்க போயிரும்? ஆஸ்பத்திரி போயிடும். இன்னைக்கு 5 ரூபா வருமானம் வந்துன்னா 50 ரூபா ஆஸ்பத்திரி கொடுத்தா அவங்க எப்படி இருப்பாங்க? இன்னைக்கு அநேக குடும்பங்கள்ல ஆசீர்வாதம் இல்லாத காரணம் அதுதான். அப்போ நம்ம கொஞ்சம் வருமானம் வந்தாலும் அதை ஆசீர்வதித்து கொஞ்சமா இருக்கிறதை பலுகி பெருக பண்ணுகிற ஆசீர்வாதம் வேணுமா, இல்ல நிறைய இருக்கிறதை ஒன்றும் இல்லாம போகிற ஆசீர்வாதம்? அப்படின்னு நடக்கு சில வீடுகள். அதனாலதான் ஐஸ்வர்யமா அந்த ஆஸ்தியும் அவன் வீட்டில் இருக்க, எவன் வீட்டுல, பாக்கியவான் வீட்டுல, கர்த்தருக்கு பயப்படுற வீட்டுல அது இருக்கும் என்று சொல்லி கர்த்தர் சொல்றார். அந்த கால வேளையிலே கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு வீடாய் உங்களை ஐஸ்வர்யத்துல உங்களை ஆசீர்வதிக்கணும், உங்களுக்கு ஐஸ்வர்யம் கொடுக்கணும், உங்களை ஆஸ்தி கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. எனக்கு ஒண்ணும் வேண்டாயா, ஒரு சென்ட் நிலம் வந்தா கொஞ்சம் ஒரு வீடு கட்டுறதுக்கு வந்தா போதும் நினைக்கிறீங்களா? ஆண்டவர் அப்படி ஆசீர்வதிக்கிறார். ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல உங்களை ஆசீர்வதிப்பார். நம்மெல்லாம் ஆபிரகாமின் பிள்ளைகள். அவர் கொஞ்சம் கொடுக்க மாட்டார், கிள்ளி கொடுக்க மாட்டார், அள்ளி கொடுக்கிறவர். இந்த காலை வேளையில உங்களுக்கு அள்ளி கொடுக்க இந்த வாரத்தின் கடைசி நாள்ல வந்திருக்கிறோம். கர்த்தர் உங்களுக்கு அள்ளி கொடுக்க விரும்புகிறார், கிள்ளி கொடுக்க இல்ல. ஐஸ்வர்யத்தை கொடுக்க விரும்புகிறார், ஆஸ்தியை கொடுக்க விரும்புகிறார். இந்த பூமியில நீ இருக்க நாள் மட்டும் உனக்கு விரும்ப ஒருவன் எதிர்த்து நிற்க மாட்டான். உனக்கு முன்பாக ஒருவன் ஏற்று, உனக்கு முன்பாக ஒரு நல்ல திறந்த வாசலை வைத்து ஒருவன் ஏத்து நிற்க மாட்டான். ஏனால் ஐஸ்வர்யம் ஆஸ்தி உங்க வீட்டுல இருக்கும். கர்த்தர் அப்படிப்பட்ட வீடாய் உங்க வீட்டை மாற்றுவார். அதுக்கு முன்பாக தேவ சமாதானம் உங்க வீட்டுல இருக்கான்னு பாருங்க. பணம் இருக்கிற வீடெல்லாம் பணக்காரங்க அல்ல. முன்பா பாருங்க, இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ற குடும்பம் ஆசீர்வாதமான குடும்பம். நிறைய இருக்கும், ஆனா அங்க என்ன இருக்காது? சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவு இருந்ததா அந்த குடும்பத்துல என்ன இல்லை, அது ஆஸ்தி இருந்தும் பிரயோஜனம் இல்லை. அதனாலதான் வசனம் சொல்லுது பாருங்க, கர்த்தர் பயந்து கட்டமிடக்கு பிரியமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் வீட்டுல ஐஸ்வர்யம் இருக்கும், அவன் வீட்டுல ஆஸ்தி இருக்கும். அது எந்த ஆஸ்தி தெரியுமா? கர்த்தர் கொடுக்கிற ஆஸ்தி.
கொஞ்சமா வந்தாலும் அது சமாதானமான ஆசீர்வாதம். நிறைய வரும், ஆனா இல்லாம போயிடும். சோத்திரம். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை அவருடைய ஆசீர்வாதத்தினால் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நீங்க ஒப்பு கொடுப்பீங்களா? இந்த காலை வேளையில தேவ ஆசீர்வாதம், தேவ ஐஸ்வர்யம், தேவ ஆஸ்தி உங்க வீட்டுல கடந்து வரும்படி கர்த்தர் விரும்புகிறார். அதற்கு நீங்க கர்த்தருக்கு பயந்து நடங்க. ஒப்பு கொடுப்பேன்னு சொல்லுங்க, உங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையிலே ஐஸ்வர்யமும் ஆஸ்தியும் ஆண்டவர் இந்த வீட்டுல இருக்கும் என்று சொல்லியிருக்கிறீரே. அது எந்த வீடு ஆண்டவரே? உமக்கு பயந்து உம்முடைய வார்த்தையின்படி கட்டில் நடக்கிற வீடு தானே. இந்த காலையில் அப்படிப்பட்ட பிள்ளைகளா எல்லாரையும் மாற்றும்படி செபிக்கிறோம். எவ்வளவு வந்தாலும் ஒன்றுமே இல்லையே, எவ்வளவு வருகிறது வருகிறது எல்லாம் அங்க வந்தபடியே காணாமல் போகிறதுன்னு சொல்லி கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் இந்த காலை வேளையிலே தொடுவீராக. அவர்களுக்கு நீர் கொடுக்கிற ஆசீர்வாதம் ஆண்டவரே குடும்பத்தில் நிலைத்து இருக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. கஷ்டத்து மேல கஷ்டம், பிரச்சனை மேல பிரச்சனை, கண்ணீர் மேல கண்ணீர் இருக்கிற எல்லா பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை இந்த காலை வேளையில கொடுப்பீரா. மாற்றம் கொடுப்பீரா. ஒரு ஆஸ்தியை கொடுங்க, ஐஸ்வர்யத்தை கொடுங்க. உம்முடைய ஆசீர்வாதம், நீ கொடுக்கிற ஐஸ்வர்யம் ஆசீர்வாதம் என்று கண்டுபிடித்துக் கொள்ள உதவி செய்யும். பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தை எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறோம். கிருபை கொடுங்க. இயேசு நாமத்தில் செபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆஸ்தி ஐஸ்வர்யமும் அவன் வீட்டுல, கர்த்தருக்கு பயப்படுற வீட்டுல இருக்கும். ஒப்பு கொடுங்க. பயப்படுற பிள்ளை மாறுங்கள். தொடர்ந்து லோகோஸ் வார்த்தை பாருங்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை நம்ம சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.